அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகள் முதல் பெரியோர் வரை இந்த உணவை சாப்பிடாதவர்கள் இருக்க முடியாது. பஞ்சு மிட்டாய். அந்த பஞ்சு மிட்டாயை பஞ்சு பஞ்சாக மாற்றி இருக்கிறது தமிழ்நாடு அரசு. பஞ்சு மிட்டாய் இனி விற்கக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு தடை போட்டிருப்பது 90s கிட்ஸ்களுடைய மனசை நொறுக்கி இருக்கிறது. குறிப்பாக ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி கிராமங்களில் திருவிழா, அதே போல் ஏதாவது ஒரு கல்யாண வீடு, ஒரு நிகழ்ச்சி, எங்கே போனாலுமே வந்து இந்த பஞ்சு மிட்டாய் இருக்கும். அந்த பஞ்சு மிட்டாய் சுற்றி வர்ற அழகுக்காகவே அந்த பஞ்சு மிட்டாயை வாங்கி சாப்பிடுவாங்க. கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் தான் வந்து அதிகமாக அந்த பஞ்சு மிட்டாயை விற்பாங்க. பஞ்சு மிட்டாய் அண்ணாச்சி, பஞ்சு மிட்டாய் அண்ணாச்சினா எங்கள் ஊரில் ஒரு ஆள் உண்டு. அவர் வந்து ஒரு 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 கிரைண்டர் மாதிரி ஒரு இது இருக்கும். அது அப்படியே அது ஒரு குச்சை வச்சாருன்னா அங்கேருந்து அப்படியே பஞ்சு பஞ்சாக வரும். அப்படி நம்ம பருத்தி தோட்டத்தில் வந்து பஞ்சு பறந்த மாதிரி அந்த இது வந்து ஒட்டும். இப்போ தான் தெரியுது அந்த பஞ்சு மிட்டாய் செய்கிறத பார்த்துருக்கோம், அது எதை வச்சு செய்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை தடை போட்ட பிறகு தான் தெரிஞ்சுது. வெறும் சர்க்கரை, சீனி, இந்த சீனியில் ஒரு நிறமூட்டியை பயன்படுத்தி பஞ்சு மிட்டாயை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. இந்த நிறமூட்டினால தான் இப்போ தடை வரைக்கும் போயிருக்கிறது இந்த பஞ்சு மிட்டாய். கடந்த 10 நாளைக்கு முன்னாடி புதுச்சேரியுடைய தமிழிசை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து புதுச்சேரியில் பஞ்சு மிட்டாய் விற்க தடை என்று தடையை கொண்டு வந்தாங்க. பஞ்சு மிட்டாய்க்கு என்னப்பா தடை, அங்கே அதில் என்னப்பா பிரச்சனை அப்படின்னு தேடும்போது ரோட்டமைன் பி அப்படிங்கிற வேதிப்பொருள் இந்த பஞ்சு மிட்டாயில நிறமூட்டியாக பயன்படுத்தப்படுகிறது. அது என்ன ரோட்டமின் பி அப்படின்னு பார்த்தா இது வேற எதுக்கு பயன்படுத்தப்படுதுன்னா, சாய பற்றைகள்ல துணிகளுக்கு சாயம் ஊட்டுவதற்காக இந்த ரொட்டமின் பி அப்படிங்கிற இந்த வேதிப்பொருள் பயன்படுத்தப்படுது. அதே போல உரம், நிலத்துக்கு போற உரத்துல வந்து இந்த ரொட்டமின் பி அப்படிங்கிற இந்த வேதிப்பொருள் பயன்படுத்தப்படுது. பல்வேறு உணவு வகைகளை வந்து நிறமூட்டியாக இந்த ரோட்டமின் பி பயன்படுத்தப்படுது. இந்த ரொட்டமின் பி அப்படிங்கிற வேதிப்பொருள் மூளை, நரம்பு மண்டலம், குடல் இந்த பகுதிகளில் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தி புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குகிறது என்ற அச்சத்துல, பயத்துல இதை வந்து தடை பண்ணியிருக்காங்க. இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த ரொட்டமின் பி சாதாரணமாக நம்ம உடம்புல டைஜஸ்ட் ஆகிறதுக்கு வந்து ஒரு இயற்கை நிறமூட்டி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த இயற்கை நிறமூட்டி நம்ம உடம்புல 24 மணி நேரத்தில் வந்து டைஜஸ்ட் ஆகுமா, செரிமானம் ஆகும். இந்த ரொட்டமின் பி நம்ம உடம்புல இருந்து வெளியேறதுக்கு 45 நாட்கள் ஆகுமா. 45 நாள் உடல்லே தங்கியிருந்தா அது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்கிற அச்சத்துல தான் இந்த பஞ்சு மிட்டாயை தடை பண்ணியிருக்காங்க ரொட்டமின் பி பயன்படுத்தினால. சரி, ரொட்டமின் பி பயன்படுத்தாத பஞ்சு மிட்டாய்க்கு அனுமதியா? பிங்க் கலரு, சிகப்பு கலர் பஞ்சு மிட்டாய்க்கு மட்டும்தான் தடை, வெள்ளக்கடலை வச்சா என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது வெள்ளக்கடலை வித்துக்கலாம் ஆனா அப்படின்னு சொன்ன அடுத்த நாளே வெள்ளக்கடலை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரொட்டமின் பி பஞ்சு மிட்டாயை தமிழ்நாட்டை சார்ந்த வியாபாரிகள் பயன்படுத்துறாங்களா இல்லை வடநாட்டை சார்ந்த வியாபாரிகள் பயன்படுத்துறாங்க பார்த்தா அதிகமாக பயன்படுத்துறது வடக்கன்ஸ் தான். இதுவரைக்கும் இந்த பஞ்சு மிட்டாய்க்கான எந்த பிரச்சனையுமே இல்லை. என்னைக்கு பஞ்சு மிட்டாயை வடக்கன்ஸ் விற்க ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு தான் பிரச்சனை இருந்துக்குது. நம்ம ஊர்ல இருக்கிற பஞ்சு மிட்டாயில நம்ம இது இருக்கு பாருங்க, ரோஸ் மில்க், அதுக்கு பயன்படுத்தக்கூடிய இயற்கை நிறமூட்டிகள், இயற்கை நிறமூட்டிகளை தான் வந்து பஞ்சு மிட்டாய்க்கு பயன்படுத்திருக்காங்க கிராமத்தில் விற்கக்கூடிய நம்முடைய அண்ணாச்சிகளுடைய பஞ்சு மிட்டாயில. ஆனால் இங்கே சென்னை மெரினா கடற்கரையில், புதுச்சேரி போன்ற சுற்றுலா தலங்களில் விற்கக்கூடிய பஞ்சு மிட்டாய்களில் இயற்கை நிறமூட்டிகளை பயன்படுத்தாம செயற்கை நிறமூட்டிகளை பயன்படுத்தக்கூடிய விளைவுனால தான் புற்றுநோயோடைய தாக்கம் ஏற்பட்டிருக்கு. இப்போ தடை வரைக்கும் போயிருக்கிறது பஞ்சு மிட்டாய். பஞ்சு மிட்டாய்க்கு தடை போட்டிருக்கிற தமிழ்நாடு அரசனுடைய இந்த செயலை வந்து உண்மையிலே பாராட்டியாகணும். தமிழ்நாடு சுகாதாரத்துறையும் சுகாதாரத்துறை அமைச்சருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள், நன்றி, பாராட்டுகள். நம்மகிட்ட இருக்க கேள்வியே, பஞ்சு முட்டாயால மட்டும்தான் புற்றுநோய் பரவுகிறதா? பஞ்சு முட்டாயில இருப்பது மட்டும்தான் நச்சு பொருளா? பஞ்சு முட்டாய் குழந்தை முதல் பெரியவர் வாங்கி சாப்பிட்றாங்க. மெரினா கடற்கரையில், பெசன்ட் நகர் பீச்சில், OMRல, ECRல, திருவிழாக்களில், மால்களில் பஞ்சு மிட்டாய் விற்கப்படுகிறது. அங்கே வாங்கி சாப்பிட்றாங்க. பொதுவெளிக்கு வந்து மக்கள் சாப்பிடுகிற பஞ்சு முட்டாயில நச்சு பொருளுக்கு என்று தடை செய்த தமிழ்நாடு அரசு 6800 டாஸ்மாக வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு இது அடுக்குமான்னு சொல்லி சமூக வலைதள வாசிகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. பஞ்சு முட்டாயில் இருக்கக்கூடிய நச்சு பொருள் தடை செய்து அதை சாப்பிட்றவங்களுடைய காப்பாற்ற அக்கறை கொள்கிற தமிழ்நாடு அரசு டாஸ்மாகில் பிராந்தி, ஒயினு, ஜின்னு, ரம்மு, ஓட்கா அப்படின்னு பல விதவிதமாக விற்கிறீங்களே, இதுல எல்லாம் இருக்கிறது பெருமாள் கோயில் தீர்த்தமா, இல்லை தாமிரபரணி ஆத்து தீர்த்தமா, இல்லை காசியுடைய தீர்த்தமா, இல்லை குத்தால அருகில் வர தீர்த்தமா அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்கிறான். பஞ்சு முட்டாய் சாப்பிட்றனாலே உடம்புக்கு கேடு என்று அதை தடை செய்த தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு சுகாதார துறை தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக்ல கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 50,000 கோடிக்கு வருமானம் வர வைக்கிறீங்களே, பல நூறு கணக்கான குடும்பங்களுடைய தாலி அறுக்கிறீங்களே. 2010ல இருந்து 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 4.5 லட்சம் பேர் இந்த டாஸ்மாக்ல சரக்கை பயன்படுத்தி குடிச்சதுனால இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு சொல்லுது. நான் சொல்றது ரொம்ப கம்மி தான், அதுக்கு மேலேயும் நடந்திருக்கலாம். ரொட்டமின் பிங்கிற வேதிப்பொருள் வந்து நச்சு பொருள், புற்றுநோயை உருவாக்குன்னு சொல்றீங்க. பிராந்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் என்ன வேதிப்பொருள்? அது நச்சு பொருள் கிடையாதா? அது உடல்நலக் கோளாறை உருவாக்காதா? அது குடலை அழிக்காதா? அது கல்லீரலை, மண்ணீரலை, சிறுநீரகத்தை அழிக்காதா? மூளையை வந்து பழுதாக்காதா? முகுளும் தண்டுவடத்தை வந்து நாசமாக்கிறாதா? முகத்தை இறுக வச்சிராதா? ஒட்டுமொத்தமான ஒரு இளைஞன் இந்த டாஸ்மாக்ல விற்கக்கூடிய சரக்கை ஒரு 20 வயசுல குடிக்க ஆரம்பிக்கிறான்னா 28 வயசு 30 வயசுக்குள்ள அவனுடைய ஒட்டுமொத்தவுடைய உடல் பாகங்களும் நாசமாயிரும். 30 வயசுல அவன் வாழ தகுதியற்ற ஒரு மனிதனாக மாறுகிறான். 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய ஒரு சரக்கை வாங்கி அவன் தொடர்ச்சியா தினமும் ஒரு கோட்டரை போடுறான் அப்படின்னா 30 வயசுல அவன் 50 வயசு கிழவனுக்கான எல்லா உடல்நிலையோடு மாறிடுவான். இது யதார்த்தமான உண்மை. நானே பல பேரை கண்ணு முன்னாடி பார்த்துருக்கிறேன். இப்போ தொடர்ச்சியாக குடிக்க முடியும் பூரா அப்படியே மூஞ்சி பூரா அப்படி அவ்வளோ அவ்வளோ அழகா லட்சணமாக இருந்தவன், நல்லா போல்டாக இருந்தவன், அவன் உடல் முழுக்க நாசமாயிடுச்சு. இதற்கு தடை போட்ட நீங்கள் இதற்கு ஏன் ஒரு தடை கொண்டு வர மறுக்கிறீங்க அப்படிங்கிறத நம்முடைய ஒரே ஒரு கேள்வி. இது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு பக்கம் டாஸ்மாக் சரக்கு அப்படின்னா கஞ்சா, இந்த எல்எஸ்டி ஸ்டாம்பு, குட்கா, அபின்னு இதெல்லாம் தடை செய்கிறது தமிழ்நாடு அரசு. இதை விற்றால் ஓடி ஓடி பிடிக்கிறது. நார்கோட்டிக்ஸ் டீம் இருக்கு, இதற்கென்று தனித்தனியான அமைப்புகள் இருக்கு. கஞ்சா வேட்டை 2.0, கஞ்சா வேட்டை 3.0 என்று கஞ்சா விற்பவனை கைது செய்கிற நீங்கள், அபின் விற்பவனை, கொகைன் விற்பவனை, போதை பொருட்கள் விற்பவனை கைது செய்கிற நீங்கள், சாதாரணமா ஒரு பெண் போயிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு சின்ன குழந்தை போய்கிட்டு இருக்கு, ஒரு கர்ப்பிணி பெண் போய்கிட்டு இருக்கு, ஒரு முதியவர் போறாரு, ஒரு பெரியவர் போறாரு, எதை பத்தியும் கவலைப்படுறதில்ல. அப்படியே சிகரெட்டை வாயில வச்சுட்டு அப்படின்னு ஊதுறான். அவனுக்கு சமூக பற்று கிடையாது, சமூக நோக்கம் கிடையாது, எதை பத்தின அக்கறையும் கிடையாது. பேருந்து நிலையமா சிகரெட்டை வாயில வச்சு ஊதுறது, பேருந்து நிறுத்தமா சிகரெட்டை வாயில வச்சு ஊதுறது, மாலா சிகரெட்டை வாயில வச்சு ஊதுறது, ஏர்போர்ட் விட்டு இறங்கி வெளியே வரனா சிகரெட்டை வாயில வச்சு ஊதுறது, பெட்டி கடையா, தேநீர் கடையா, எதை பத்தியும், பேக்கரியா, அங்க நிக்கிறது வந்து அவனுக்கு அந்த புகை பிடிக்காம இருக்கலாம், அந்த புகையை ஒருத்தருக்கு வாந்தியை வர வைக்கலாம். சொல்லுவ விட 30 விழுக்காடு தான் புகை பிடிப்பவனுக்கான பாதிப்பு, 70 விழுக்காடு அந்த புகை பிடிக்கிற பக்கத்தில் நிற்கிறவனுக்கு பாதிப்புன்னு சொல்றாங்க. நீ ஊதுற ஒரு ஊதுல ஒரு பஃப்ல ஒட்டு மொத்தமா 10-20 பேருக்கு வந்து அந்த புகையுடைய பாதிப்பு இருக்குது. ஒரு தங்கச்சி எனக்கு வந்து Saattai யில ஒரு கட்டுரையாவே எழுதியிருந்தாங்க, நீங்க எதை பேசுறீங்க, இந்த தமிழ்நாடு முழுமைக்க புகையினால பல நூறுக்கணக்கான பல கோடிக்கணக்கான இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. சொல்லப்போனா இந்தியாவிலே அதிக புகைப்பிடிக்கும் மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கு. ஆனா சிகரெட்டு பெட்டியில புகைப்பிடித்தல் உடல்நலத்துக்கு கெடுத்தரும், smoking causes injuries to health அப்படின்னு ஒரு அட்டைப்படம் போட்டு ஒருத்தன் வாய் பிஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி, நுரையீரல் அழுகி போன மாதிரி புகைப்படம் இருக்கு, அப்படியே கருப்பு கலர்ல இருக்கு. அதை பார்த்தாலே வந்து வாமிட் பண்ற மாதிரி இருக்கு. ஆனாலும் அந்த புகையை வாங்கி வாங்கி ஊதுறோம். காலையில 6 மணிக்கு டீ குடிக்கும் போது ஒரு சிகரெட்டு, அப்புறம் சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு சிகரெட்டு, 9 மணிக்கு ஒரு டீ வித் சிகரெட்டு, 11 மணிக்கு ஒரு சோடா வித் சிகரெட்டு, அப்புறம் 1 மணிக்கு ஒரு சிகரெட்டு, அப்புறம் 1:30 மணிக்கு ஒரு சிகரெட்டு, அப்புறம் 4 மணிக்கு ஒரு சிகரெட்டு, அப்புறம் 6 மணிக்கு ஒரு சிகரெட்டு, அப்புறம் 7 மணிக்கு ஒரு சிகரெட்டு, அப்புறம் இரவு 10 மணிக்கு ஒரு சிகரெட்டு, அப்புறம் குளிக்க தூங்க போகும்போது சிகரெட்டு, டாய்லெட் போகும்போது சிகரெட்டு, டாய்லெட் போயிட்டு வந்து சிகரெட்டு. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 1.5 பாக்கெட்டு 2 பாக்கெட்டு சாதாரணமான ஸ்மோக்கர்ஸ் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. இந்த புகையினால பாதிப்படையக்கூடியது அவன் மட்டுமல்ல, அவன் சார்ந்த அத்தனை பேரும் பாதிக்கப்படுறாங்க. அவன் ஊதி தள்ளுறான், பக்கத்தில் இருக்கிறவனுக்கு நோய் வருது. புற்றுநோயை அதிகமாக உண்டாக்குவது பஞ்சு முட்டாயா சிகரெட்டான்னு பார்த்தா சிகரெட்டு தான். புற்றுநோய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று, ரொட்டமின் பி இருக்கிறது என்று பஞ்சு முட்டாய்க்கு தடை போட்ட நீங்கள் அதிகமாக புற்றுநோயை உருவாக்கக்கூடிய இந்த புகையிலைக்கு ஏன் தடை போடல? பஞ்சு முட்டாய் சாப்பிடுவது உடல்நலத்துக்கு கேடு, பஞ்சு முட்டாய் சாப்பிடுவது புற்றுநோயை உருவாக்கும் சொல்லி யாரும் டிஸ்கிளைமர் போடல. ஆனால் புகைப்பிடித்தல் உடல்நலத்துக்கு கேடு தரும், புகை நமக்கு பகை, smoking causes injurious to health, சோகம் என்னன்னா எங்களை முகேஷை காப்பாற்ற முடியல அப்படின்னு தியேட்டருக்கு போனாலும் விளம்பரம், படத்தில் சிகரெட் பிடிக்கும் போது கீழே வந்து டிஸ்கிளைமர் போட்டால் முடிஞ்சுச்சு. டிஸ்கிளைமர் போட்டால் சோழி, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதை டிஸ்கிளைமர் போட்டு என்ன வேணாலும் பண்ணலாம்.
டிஸ்க்ளைமர் போட்டு சரக்கு அடிக்கலாம், டிஸ்க்ளைமர் போட்டு சிகரெட் அடிக்கலாம், டிஸ்க்ளைமர் போட்டு கஞ்சா அடிக்கலாம், டிஸ்க்ளைமர் போட்டு வந்து அபின் பயன்படுத்தலாம். டிஸ்க்ளைமர் போட்டாச்சுல, பொறுப்பு துறப்பு, பருப்பு துறப்பு முடிஞ்சிருச்சு. அதான் நம்முடைய அதிகபட்ச பொறுப்பு. இங்கே குப்பையை கொட்டாதீர், அதிகபட்ச பொறுப்பு. இங்கே சிறுநீர் கழிக்காதீர், இங்கே வந்து புகை பிடிக்காதீர், இங்கே மது அருந்தல் தடை செய்யப்படுது, எழுதியாச்சுங்க. இங்கே விளம்பரம் ஒட்டாதீர், அதில் தான் ஒட்டுவான். எங்க புகை பிடிக்காதுன்னு போட்டு அங்கதான் புகை பிடிப்பான். எங்க சிறுநீர் கழிக்காதுன்னு போட்டு அங்கதான் ஜிப்பை திறந்துட்டு அடிப்பான். எங்கெங்க எதை செய்யக்கூடாதோ அங்க செய்வான். இங்க வந்து இதை வந்து குப்பைகளை போடாதீர்னு போட்டுருக்கான், அங்கதான் அவன் குப்பையை கொண்டு போடுவான். இதுதான் எங்களுடைய அதிகபட்ச சமூக பொறுப்பு. பஞ்சு முட்டாயினாலையும் சிகரெட்னாலையும் சரக்குனாலையும் மட்டும் புற்றுநோய் வரல. பிளாஸ்டிக் பயன்பாடு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்துடைய ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா அந்த ஃப்ரிட்ஜில் மேலேருந்து கீழே வரைக்கும் இருக்கிற எல்லா பொருளும் பிளாஸ்டிக்கில் தான் சுற்றி வைக்கப்பட்டிருக்கும். மல்லிகைப்பூ பிளாஸ்டிக்கில், தோசை மாவு பிளாஸ்டிக்கில், முட்டை பிளாஸ்டிக்கில், அங்கே இருக்கக்கூடிய காய்கறிகள் பிளாஸ்டிக்கில், அங்கே இருக்கக்கூடிய பழங்கள் பிளாஸ்டிக்கில், முழுக்க பிளாஸ்டிக் பையில். அந்த பிளாஸ்டிக் பையிலே இருந்து ஃப்ரீஸ் ஆகக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் உடம்புக்குள்ளே போனால் அது நச்சு பொருளாக மாறி எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத வீட்டு பெண்கள், குடும்பத்து பெண்கள், இல்லத்தரசிகள் இன்னைக்கு அதிகமான புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போறாங்க. சிகரெட் பிடிக்க மாட்டாங்க, சரக்கு அடிக்க மாட்டாங்க, கஞ்சா போட மாட்டாங்க, குட்கா மட்கா பான்ராக்னு எதுவும் பயன்படுத்த மாட்டாங்க, வீட்டை விட்டு பெரும்பாலும் வெளியே போக மாட்டாங்க, நல்ல காய்கறிகளை சாப்பிட்றாங்க, இயற்கையான முறை சாப்பிட்றாங்க. சொல்லப்போனால் நான்வெஜ் கூட சாப்பிடாம வெஜிடேரியனாவே சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடக்கூடிய பெண்கள் அதிகமாக கர்ப்பப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய், தொண்டை புற்றுநோய், நாக்கில புற்றுநோய் என்று பல புற்றுநோய்களுக்கு ஆட்படுறாங்க. காரணத்தை தேடி போனா அவங்க பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள் என்று ஆய்வு சொல்லுது. இந்த பஞ்சு முட்டாய்க்கு தடை போடுகிற தமிழ்நாடு அரசு பிளாஸ்டிக்கு தமிழ்நாட்டை தடை போட்டிருக்கான்னா சொல்லியிருக்கு. மீண்டும் மஞ்சப்பை அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆனா செயல்படுத்தினாங்களா? மீண்டும் மஞ்சப்பை என்று கொண்டு வந்த தமிழ்நாடு அரசுடைய திட்டத்தை யாராவது ஏத்திருக்காங்களா? நடைமுறையில் இருக்கா? இல்ல. பிளாஸ்டிக் பொருட்கள்ல பொருட்களை போட்டு கொடுக்க தடையா, ஆனா பிளாஸ்டிக் உற்பத்திக்கு தடை இல்லையா? சிகரெட்டை வெளியே வச்சு பிடிக்க தடையா, ஆனா சிகரெட்டை விற்க தடை இல்லையா? டாஸ்மாக்ல வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறதுக்கு தடையா, ஆனா டாஸ்மாக்ல சரக்கை சாதாரணமா விற்கலாமா? என்னங்கடா உங்க சட்டம்? ஒரு பஞ்சு முட்டாயில் இருக்கக்கூடிய ரொட்டமின் பியில புற்றுநோய் வருகிறது என்று பயந்து அவ்வளவு அக்கறையோடு, அவ்வளவு கவனத்தோடு, அவ்வளவு மனிதாபிமானத்தோடு அதை தடை செய்கிற தமிழ்நாடு அரசு கல்பாக்கம் அணு உலையால பல நூறுக்கணக்கான மக்களுக்கு புற்றுநோய் வந்திருக்கிறது, உடல்நல கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. ஏன் கல்பாக்கத்தை நீங்க வந்து மூடல? இந்த ரொட்டமின் பியால் புற்றுநோய் வருகிறது என்று தேடி தேடி பார்த்து முதலமைச்சர்கிட்ட போய் சொன்னோம். முதலமைச்சர் கவனமாக கேட்டுக்கொண்டு, ஆகாத வகையில் உடனடியாக பஞ்சு மிட்டாயை தடைப்படுங்க, அது உடனே பண்ணியாகணும் அப்படின்னு சுப்பிரமணியன் சொல்லிட்டாராம். மாசுட்ட மாசு தடையை போட்டாராம்.
அப்போ பஞ்சு மிட்டாயில புற்றுநோய் வருகிறது என்று சொன்ன உடனே அதுக்கு தடையப்படுகிற தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு முழுக்க நச்சு ஆலைகள்ல, தமிழ்நாடு முழுக்க தோல் தொழிற்சாலை, வேதி தொழிற்சாலை, சாராய தொழிற்சாலைகளால, பியர் ஃபேக்டரினால தமிழ்நாட்டுடைய நீர்வளங்கள், நிலவளம், கனிம வளம் எல்லாம் நாசமா போகுதே. ஈரோடு பக்கத்துல ஒட்டுமொத்தமான காவிரி ஆறுமே அப்படியே நாசமா போச்சு அங்க இருக்கக்கூடிய ஆலைகள்னால. அதை ஏன் தடை போடல? அந்த ஆலையினுடைய கழிவு நீரை ஆத்துக்குள்ள கலக்காம மறுசுழற்சி முறையில பயன்படுத்தி ஆலைகளே பயன்படுத்த வேண்டும் என்கிற சட்டத்தை, திட்டத்தை கொண்டு வந்திருந்தா அந்த ஆறு நாசமா இருக்குமா? ஈரோடு பகுதியில் மக்களுக்கு வந்து நோய்கள் வந்திருக்குமா? அரியலூர் இருக்கக்கூடிய சிமெண்ட் ஃபேக்டரினால அந்த பகுதி முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருது. அதுக்கு தமிழ்நாடு அரசு செஞ்ச திட்டம் என்ன? சட்டம் என்ன? தடை என்ன? பஞ்சு முட்டாய்க்காக கொதிச்செழுந்து தடை போடுகிற நீங்கள் இங்க எண்ணூர்ல இருக்கக்கூடிய ஆலைகள் இருந்து அமோனியா வாயு வெளிவந்து அந்த மக்கள் இரவோடு இரவாக அலறி துடிச்சு வெளியே வந்தான். கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறான். இதுவரைக்கும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களோ, அமைச்சர் பெருமக்களோ, முதலமைச்சரோ, விளையாட்டுத்துறை அமைச்சரோ மா சுப்பிரமணியம் எட்டி கூட பார்க்கல. பஞ்சு முட்டாய்க்காக பரிந்துரை செய்கிற நீங்கள் ஏன் எண்ணூர் மக்கள் நிக்கல? பஞ்சு முட்டாய்னா சாதாரண தடையை போட்டு நல்ல பேர் வாங்கிடலாம். இதுனா வந்து கம்பெனிக்காரன் காசு வாங்கியிருப்போம், கமிஷன் வாங்கியிருப்போம், தடையை போட்டால் அவன் கோச்சுக்குவான். இது மக்கள் தானே செத்துட்டு போறான். மறைமுகமாக நோயை உருவாக்கணும் தடை போடுவோம், நேரடியாக நோயை உருவாக்கணும் தடை போட மாட்டோம். ஏன்னா நாங்கள் திராவிட மாடல் அரசு. பஞ்சு முட்டாய்க்கு தடை கொண்டு வந்தது பாராட்டுக்குரியது. பஞ்சு முட்டாய் போலவே பல நூறுக்கணக்கான உணவுப் பொருட்கள் இங்கே ரசாயனம் ஏற்றி விற்கப்படுகிறது. தர்பூசணி பழத்துல அது இயற்கையாக பழுத்தா அதோடைய நிறமே வேற. ஆனா செயற்கை முறையில இதே போல இந்த ரொட்டமின் போலவே பல்வேறு உணவுப் பொருட்களை வந்து நச்சு பொருட்களை உள்ளே செலுத்தி அதை வந்து பழுக்க வைக்கிறாங்க. பழுக்க வச்சு அதை அந்த நிறத்தை மாற்றி அந்த சுவை வந்து நல்ல இனிப்பு சுவையோடு இருக்கணும்னு சொல்லிட்டு அதை பயன்படுத்துறாங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதுக்கு தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? அதே போல இந்த பல்வேறு கேண்டிகள், இது வந்து இந்த காட்டன் கேண்டி என்று பஞ்சு மிட்டாய் அழைக்கப்படுகிறது. குழந்தைகள் சாப்பிடக்கூடிய பல சாக்லேட்டுகள், கேண்டிகள்ல இந்த ரொட்டமின் போலவே ஒரு நிறமூட்டி பயன்படுத்தப்படுது. அது பல விளைவுகளை ஏற்படுத்துன்றாங்க. ஆனால் அது தமிழ்நாடு அரசு விற்கிறதுக்கு தங்குதடையின்றி அனுமதி கொடுத்திருக்காங்க. அரசு ஒரு பக்கம் தடை கொண்டு வரணும், அரசு ஒரு பக்கம் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னா தனி மனிதர்கள் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு தேன்ல பேதியில போவ தேன்ல கலப்படத்தை உருவாக்குறாங்க. தேன் தூய்மையானது, இயற்கையா கிடைக்கக்கூடியது, அந்த தேன்ல கலப்படம். நாட்டு சர்க்கரை, சீனிக்கு மாற்றாக நாட்டு சர்க்கரைக்கு மக்கள் திரும்பினா நாட்டு சர்க்கரையில கலப்படம். கருப்பட்டிக்கு திரும்புவோம்ப்பா, சர்க்கரை நோயை குறைக்கும், உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், வலுவை கொடுக்கும், எலும்புல கால்சியம் அதிகமாக இருக்கு, எலும்புக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும்னா அந்த கருப்பட்டியில கலப்படம்.
உடம்புக்கு வந்து மிளகு நல்லது, தொண்டைக்கு மிளகு நல்லது, நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மிளகு நல்லதுன்னு சொல்லி மிளகு வாங்கி சாப்பிடலாம் பார்த்தா அந்த மிளகுல பப்பாளி விதையில கலப்படம். சரி, பப்பாளியாவது வாங்கி சாப்பிடலாம் பார்த்தா பப்பாளிலையும் வந்து செயற்கை பப்பாளி அதுலேயும் கலப்படம். இது எல்லாவற்றையும் தாண்டி கடுகுல கலப்படம். எதை தொடர்ந்தாலும் அங்கே ஒரு செயற்கை பொருளை கொண்டு போய் கலப்படம். ஏன்? உடனடியாக முன்னேறணும், மக்கள் வயிற்று அடிச்சு முன்னேறணும், உடனடியாக பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற பேராசையில இந்த முதலாளிகள் என்ற பெயரில் இருக்கக்கூடிய பிசாசுகள் எல்லாத்துலையும் கலப்படம் பண்ணிருச்சு. அல்லூரா ரெட் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளை ஒட்டுமொத்தமான குழந்தைகள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை கலந்து அந்த உணவுப் பொருட்கள் குறைந்தபட்சம் ஒரு 6 மாசம் சாப்பிட்டாலே பல நூறு நோய்கள் வரும்னு சொல்றான். அதுக்கு இந்த அரசுகளும் இந்த தனியார் அமைப்புகளும் முதலாளிகளும் அப்படியே லாபத்தை கொட்டி சம்பாதிக்கணுங்கிறதுக்காக அதை கண்டுக்கிறதே இல்லை. சிகரெட்டால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய நோய்கள், டாஸ்மாக் சரக்கால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதனால் ஏற்படக்கூடிய நோய்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியாதா? தெரியும். சிகரெட் அடிச்சா இவ்வளவு பிரச்சனை வரும்னு தெரியும், டாஸ்மாக்ல சரக்கு அடிச்சா இவ்வளவு பிரச்சனை வரும்னு தெரியும். தெரிஞ்சும் ஏன் விற்க அனுமதிக்காரு தெரியுமா? காசு, பணம், துட்டு, மணி. நஞ்சில்லா உணவு அதுவே என் கனவு என்று சொல்லக்கூடிய சீமான் போன்ற தலைவர்களை புறக்கணித்து விட்டு ஸ்டாலின் போன்றவருக்கு ஓட்டு போட்டோம்னா நம்ம குடிச்சு தான் சாகணும், இல்லை சீரட்டை அடிச்சு தான் சாகணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.